அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் நடிக்கிற நம்மளோட லட்சுமி பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எஸ்எஸ் மியூசிக்கில் விமென்ஸ் அவார்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ ஒவ்வொரு வீடியோவாக ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி அவார்டு அனௌன்ஸ் பண்ணுறாரு இல்லையா நம்மளோட வெற்றி வசந்த், அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ஏவி போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிக்சருங்க ஆஃப் சாரியில் இருந்தது. அப்புறமா வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்து கடலூர் போயிருந்தாங்க இல்லையா ஒரு ஒயிட் சாரியில், அது நிறைய பிக்சரு சுவாமியோட இருந்தது. சுவாமி கூட சீரியலில் ஒரு சில விஷயங்கள்லாம் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா, அந்த மாதிரி பிக்சர்லாம் போட்டு செம்மையாக வந்து செம்ம ஏவி ரெடி பண்ணியிருக்காங்க. ஏவியை பார்த்துட்டு ஆடிட்டோரியத்தில் இருக்கிற எல்லாருமே பயங்கர கிளாப்பு, பயங்கரமாக வந்து சூப்பராக கிளாப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். அவ்வளோ ஒரு அழகாக வந்து ஏவி ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட காவேரியோட ஏவி. அதாவது என்ன சொல்ல வர்றது, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ஏவியை ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஏவி அப்படிங்கிறத தாண்டி அதில் இருக்கிற எமோஷன் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்மளோட லட்சுமி பிரியா வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது, அவ்வளோ விஷயங்கள் அந்த ஏவியில் இருந்தது. அதுக்கு தான் சபரியும் நம்மளோட சுவாமி எந்திரிச்சு நின்று கை தட்டியிருக்காங்க காவேரிக்கு. சுவாமி பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் சார் உட்காந்துருக்காரு. இவ்வளோ விஷயங்களை வந்து அந்த இடத்துல வந்து நடந்திருக்கு. அவ்வளோ அழகாக வந்து அந்த ஏவி போட்டு காட்டியிருக்காங்க. அது ரொம்ப அது குட்டி பிட்டு பிட்டாக வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவ்வளோ ஒரு அழகாக வந்து பயங்கரமாக ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கிறதான். ஆனால் லட்சுமி பிரியா வந்து இந்த அளவுக்கு எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கோம், நம்மளே இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கோமா அப்படின்னு அவங்களே யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ வீடியோ. அதாவது எஸ்எஸ் மியூசிக் வந்து போன தடவை என்ன பண்ணாங்களோ தெரியாது, ஆனால் இந்த தடவை சூப்பராக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வர்றது. அந்த அளவுக்கு செம்மையாக வந்து கலக்கிட்டாங்க அப்படிங்கிறதான். அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. செம்மல்ல. என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா?